ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு திட உரம் தான் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செடிகளுக்கு தேவையான கார்பன் கொடுக்குற விதத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அந்த கார்பன் இதை கொடுத்த பிறகு தான் என்ன செய்யணும், தண்ணி கொடுக்கணும். அதனால தான் இன்றைக்கி காலையில் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு தடவை கொடுக்க போகிறேன் தண்ணி. செடியெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஏகப்பட்ட மொட்டு வச்சுருக்காங்க நித்தியமல்லி. சுரக்காய் நல்லா பெருசாகிக்கிட்டே போகுது வியூவர்ஸ். கீழே ஒரு பீக்கங்காய் போட்டேன்ல, அதுவும் நல்லா முளைச்சிருச்சு. நல்லா கோல்டு பிடிச்சிருச்சு வியூவர்ஸ். இந்த வெயிலுனால வேணத்தொகை பிடிச்சிருச்சு. வாங்க என்ன உரம்னு சொல்லி பார்ப்போம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த பாருங்கள் முட்டை ஓடை எடுத்துக்கோங்க. முட்டை ஓடை எடுத்துக்கிட்டு நீ தள்ளி பொடி தங்கம். இதை நல்லா என்ன செய்யுங்க, நல்லா அப்படி ஒரு கல்லை வச்சு நல்லா நல்லா நுணுக்கிக்கோங்க. நல்லா நுணுக்கிட்டு இதை என்ன செய்யணும், நம்ம இதில் நல்லா 2-3 சூடத்தை வச்சு நல்லா எரிச்சிருங்க. இதை ஒரு சாயங்கால வேலையில் என்ன செய்யுங்க, இதை செய்யுங்க. செஞ்சுட்டு இதை அப்படியே என்ன செய்யுங்க, ஓரத்தில் தூக்கி வச்சுருங்க. இதை என்ன செய்யணும், காலையிலக்குள்ளே நல்லா எரிஞ்சிரும். எரிஞ்ச உடனேயும் இதை வந்து இருங்க, இப்போ எரிப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா அப்படி வச்சு முட்டை எக்ஸலில் சூடத்தை வச்சு நல்லா எரிச்சிருங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் அப்படியே எரிஞ்சு இருந்துச்சுன்னா சரி. இது வந்து நம்ம செடிகளுக்கு தேவையான கார்பன் தயாரிக்கும். செடி வந்து கார்பன் டை ஆக்சைடு தானே எடுத்துக்கிடுது. அந்த கார்பன் வந்து இதை கொடுக்குறனால இது காலையில் எடுக்கும்போது நல்லா எல்லாமே எரிஞ்சிருக்கும். இந்த சாம்பலை கொடுக்கறதுனால என்ன செய்யுது, காய்கள்லாம் நல்லா திடமாக வரும், நல்லா திரட்சியாக வரும், வெயிட்டாக வரும். பூக்களுமே நல்லா பரும்பரும் பூக்களாக வரும். இதை நம்ம காலையில் எடுத்து பார்ப்போம்.
இங்கே பாருங்க வியூவர்ஸ், அந்த முட்டையை அந்த சூடம் போட்டு எரிச்சோம்ல, எப்படி ஆச்சுன்னு பாருங்கள், நல்லா கருப்பாக. இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம ஒரு ஒரு ஸ்பூனு கொடுக்க போகிறோம். முட்டை தோலையும் அது போக இது சூடமும் வச்சு நம்ம எரிச்சது. இது வந்து கார்பன் கிடைக்கும். இதனால் செடிக்கு தேவையானது கார்பன் டை ஆக்சைடு தானே, இதனால் கார்பன் கிடைக்கும். அது கார்பனை கொடுக்கும்போது நமக்கு என்ன செய்ய, ஆக்சிஜனை தரும். இதை வந்து என்ன செய்யுங்க, செடிக்கு பக்கத்தில் அப்படி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நீங்கள் தண்ணி கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். நல்லா காய்கறிலாம் என்ன செய்யும், நல்லா பருசாக வரும், நல்லா வெயிட்டாக வரும். அதுபோக அந்த பூக்கள் செடிகள் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், பூக்கள்லாம் நல்லா பரும்பரு பூவாக வரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், செடி நல்லா சிறப்பாக வரும்.
இதைத்தான் நான் எல்லா செடிக்கும் என்ன செய்ய போகிறேன், ஒரு ஒரு ஸ்பூனு இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூனு அந்த விதத்துக்கு கொடுத்தாலே போதும். கொஞ்சம் பெரிய தொட்டியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் கொடுங்க, சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் கொடுங்க, அதுவுமே போதுமானது. நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சுரக்காய் உங்களுக்கு காமிச்சிடறேன் விவர்ஸ். இந்த பாருங்க விவர்ஸ், சுரக்காய் எவ்வளோ நேரம் அப்படியே படுத்து கிடக்காது, அந்த செடிக்கு நடுவில் அப்படியே படுத்துக்கிட்டு வருது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. Thank you.